For a group photo.
Okay, ஆகாஷில் நீட்டாக 2025ல வந்து 630 மார்க் எடுத்தேன். ஆல் இந்தியா ரேங்க் வந்து 234ஆ. ஜிப்மரா சேர போகிறேன்.
ஆகாஷ் உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுங்க?
எல்லாருமே வந்து ஒன் டேக்கு வந்து 2 டெஸ்ட்டை மேக்ஸிமம் எடுப்பாங்க. ஆனால் ஃபேக்கல்ட்டிஸ் வந்து மோஸ்ட்டாக மோட்டிவேட் பண்ணனால 3 to 4 test கூட எழுதியிருக்கிறேன். ஸோ அது எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the concepts வந்து ரிப்பீட் ஆச்சு நீட்டில். ஸோ அது கொஞ்சம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
ஆகாஷ் வரதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க?
ஆகாஷ் வரதுக்கு முன்னாடி ஒரு அந்த கான்செப்டே தெரியாமல் நம்ம தியரி படித்து எழுதுகிற மாதிரி இருந்தது. ஆகாஷ்ல எல்லா ஃபேக்கல்ட்டிஸும் வந்து கான்செப்ட் தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணாங்க, மோர் தென் தியரி. ஸோ நோட்ஸ் எல்லாம் பீரியாடிக்கலாக அது ரிவைஸ் பண்ணுறனால ஈஸியாகவே இருந்தது.
உங்கள் ஆகாஷ்ல பிடிச்ச டீச்சர் யார்? நல்லா கற்றுக் ஆ?
Venkatavattu Durga Prasad sir. Venkatavattu Durga Prasad sir, my physics faculty.
இங்கே இன்ஸ்டியூட்டில் இல்லாமல் வீட்டில் எவ்வளோ நேரம்?